Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சோளத்தட்டு போர் போடுறது எப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஒன்றரை ஏக்கரா சோளத்தட்டு வந்து விதைச்சிருந்தோம். நம்ம மானாவாரி நிலத்தில் நிலக்கடலை விதைச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதை பிடுங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சோளத்தட்டு விதைச்சிருந்தோம் ஒன்றரை ஏக்கரா. அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு டிராக்டர் தத்தாச்சு. இது வந்து மழை நம்பியே இருந்த காடு, ஓரளவுக்கு பரவாயில்ல, விளைச்சல் நல்லா இருந்துச்சு. ஆனால் இதை வந்து அறுவடை செஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொண்டு வந்து போர் போடுறதுக்கு முடியல. அதனால் ஆள் விட்டுருந்தோம். மூணு நாள் வர சொல்லியிருந்தோம், அவங்க அஞ்சு பேர் வந்துட்டாங்க. சரி என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு அவங்கள வந்து சரி பற்ற கூட்டுங்க அப்படின்ட்டோம். இப்போ வந்து டிராக்டர்லேருந்து தட்டு கொண்டு வந்து லோடு இறக்கி போட்டதுமே வந்து பார்த்திங்கன்னா ஆளுங்க வந்துட்டாங்க. வந்து பற்றை கூட்டிகிட்டு இருந்தாங்க. இதுதான் பற்றைம்பாங்க. அதாவது இப்படி கிராஸாக வந்து குச்சிகளை வந்து வச்சிடணும் கல் மேலே வச்சு. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கரையாக நேராது. இதில் வந்து நம்ம சோளத்தை அடிக்கிறது, அதுதான் பற்றை அப்படிம்பாங்க. இதை அடியில் வச்சு இதுக்கு மேலே தான் வந்து சோளக்க ஒரு மேடை மாதிரி சின்னதாக போட்டு அதுக்கு மேலே வந்து சோளத்தட்டை வச்சு அடுக்கிடுவாங்க ரெண்டு சைடுமே. இப்போ அதை தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு அஞ்சு பேர் வந்துட்டாங்க. ஒரு ஆளுக்கு கூலி வந்து பார்த்திங்கன்னா ஆறுநூறுவா ஆகுது. இப்போது அஞ்சு பேர் வந்துக்கிறதுனால மூவாயிரரூவா. வந்து காலையில் எட்டு மணிக்கு வந்தாங்க, மத்தியானம் ரெண்டு மணிக்கு வேலை முடிஞ்சுது. ஃபுல் டேவெல்லாம் ஒர்க் பண்ணுறது கிடையாது. அப்படியே ஒர்க் பண்ணாங்கனாலும் ஆயிரரூவா வாங்கிடுவாங்க. என்ன பண்ணுறது, நமக்கு வழி இல்லை. மூணு பேர் இருந்திருந்தால் கரெக்டாக இருந்திருக்குன்னு சொன்னோம். இருந்தாலும் அஞ்சு பேர் வந்துட்டாங்க. அஞ்சு பேர்த்துக்கு கூலி கொடுத்து அனுப்பியாச்சு. இப்போது இங்கே வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், போர் ஓடுறதும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள்லாம் போட்டோம்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு அந்த அந்த சைடு ஒன்று வச்சு போடுவோம். இவங்க வந்து கஜ கஜன்னு வைக்கிறாங்க. போர் இனி எப்படி வருதுன்னு தெரியல, இவ்வளோ தட்டு இருக்குது. இதை வந்து ரெண்டு போராக பிரித்து போடலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். இங்கே பக்கம் இந்த சைடு இருக்கிறது இங்கே பக்கத்துலேயே போட்டுட்டு இன்னொன்று அந்த சைடு இருக்கிறத வந்து அந்த வீட்டுக்கு பக்கத்தில் கட்டுத்தரையில் வந்து இன்னொரு போர் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. அதனால் இங்கே மூணு நாள் அங்கே ரெண்டு நாள்னு பிரித்து அனுப்பியாச்சு. இந்த மூணு நாள் தான் வந்து இதை போடுற வேலையில் ஈடுபட்டுருக்குறாங்க. இது வந்து நம்மளது அறுபது நாள் சோளம் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஹைட் இல்லை. இந்த சோளம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம சோளம் வாங்கினதுலேருந்து போர் போடுறதுக்கு டிராக்டர் வாடகை ஆள் வாடகையோடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஓராயிரரூவா ஆகிருக்குதுங்க. ஒன்றரை ஏக்கர் காட்டுக்கு ரெண்டு டிராக்டரு சோளத்தட்டு தான் இருக்குது. இப்போ நம்ம வெளியில் போய் காசு கொடுத்து வாங்கினாவே நமக்கு அவ்வளோ ஆகாது. ஆனால் என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. விதைச்சிட்டோம், விதைச்சது அறுவடை பண்ணாமல் இருந்து என்ன பண்ணுறது அப்படின்ட்டு சோளத்தட்டை வந்து இத்தனைக்கு ஆள் விட்டு நம்ம அறுக்கவே இல்லை. சோளத்தட்டை வந்து மிஷின் விட்டு தான் அறுத்தோம். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மிஷினுக்கு மூவாயிரத்தி இரநூறுவா ஆச்சு. அது ஆள் விட்டுருந்தோம்னா அதுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் பண்ணியிருப்பாங்க, நான் முப்பத்தையாயிரம் பண்ணியிருப்பாங்க. பரவாயில்ல, நமக்கு ஏதோ மிஷின் வந்ததுனால இருபத்தோராயிரத்தில் வேலை முடிஞ்சிச்சு. இந்த தட்டு வந்து இருபத்தோராயிரம் போட்டு அதுக்கப்புறம் நம்ம மாட்டுக்கு போட்டு மாட்டில் பாலை கறந்து அதை சாணி உரமாகி அதை நம்ம காட்டுக்கு போட்டு பாருங்கள் நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி போகுது அப்படின்னு. இது வந்து நமக்கு பெரிய லாபம்னெல்லாம் சொல்ல முடியாது. இன்னும் பண்ணை மூடுதே அப்படிங்கிறக்காக பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இது வந்து நீங்கள் முழுசாக அந்த சோளத்தட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மாடு இருந்துச்சுன்னா உங்களுக்கு மூணு மாதத்துக்கு தான் வரும். ரெண்டு மாட்டுக்கு முழுசாக போட்டிங்கனாவே இது வந்து ஒரு நாளைக்கு வந்து பத்துலேருந்து பாஞ்சு ஏற்ற வரைக்கும் தேவைப்படும் ரெண்டு மாடு இருந்துச்சுன்னா. அதனால் சீக்கிரம் முடிஞ்சிடும். நம்ம வந்து வேறு வைக்கப்புல் வச்சுக்கிறாது, அதுக்கப்புறம் மாட்டு தீவன பயிர் வச்சுக்கிறோம், சீமப்புல், அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் போட்டு காலம் தள்ளணும். ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா போர் போட்டு முடிச்சிட்டாங்க. தட்டெல்லாம் அடுக்கி வச்சாச்சு. சரி, நமக்கு வந்து மழை வந்து பேஞ்சிச்சின்னா நல நனையுமே மேலே வந்து நனைஞ்சிரும் அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தகரம் போட்டுட்டு இருக்கிறாங்க. தகரத்தை வந்து போட்டால் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து நனையாது. பாருங்கள், அவங்க போர் போட்டிருக்கிற அழகு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நேராக இருக்கிற மாதிரி இருக்குது அவங்களுக்கு, ஒரு சைடு சாஞ்சிட்டு இருக்குது. இதை சொன்னோம்னா அவ்வளோதான், பாதியில் விட்டுட்டு போயிடுவாங்க. அதனால் நாங்கள் எப்படியோ போடட்டும், இருக்கிறத நம்ம மாட்டுக்கு பிடுங்கித்தானே போட போகிறோம், சரி ஒரு வழக்கு சமாளிச்சிக்கலாம் அப்படின்னு நம்ம எதுவுமே சொல்லலை. அவங்க வந்து ஒரு ஒரு சைடு சாயிற மாதிரி போர் போட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. மேலே உட்காந்து தகரம் போட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ நமக்கு சரி மழையை பெஞ்சுனா நனையாமல் இருந்துச்சுன்னா போதும் அப்படின்ட்டு வந்து தகரத்தை தூக்கறதுக்கு இல்லாமல் நம்ம வந்து கா கயிறு போட்டு கட்ட சொல்லிட்டோம். இப்போ அதுதான் வந்து டொயினை வச்சு கட்டிட்டு இருக்கிறாங்க. இப்படி கட்டி முடிச்சுட்டு இப்படி கட்டிட்டிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா பெரிய காற்று அடித்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தகரம் வந்து தூக்கிட்டு போகாது, இல்லைன்னா தூக்கிடும். அதனால் வந்து நல்லா நல்லா இறுக்கி கட்ட சொல்லிட்டோம். இப்போ நம்ம வந்து இன்னொரு போர் போட்டோம்ல, ஒரு டிராக்டர் போர், இது வந்து ரெண்டாவது டிராக்டர்லேருந்து வந்த சோளத்தட்டு போர். இந்த போர் வந்து போட்டுருக்குறாங்க. இதுவும் பாருங்கள் கச்ச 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 கச்சன்னு இருக்கும். கத்தையெல்லாம் வந்து ஒரே நேராக அடுக்கலை, அப்படியே வந்து கசா முசான அடுக்கி வச்சுட்டு போயிட்டாங்க. என்ன பண்ணுறது, நமக்கு இது போடுறதுக்குமே நீ ஆள் இல்லாமல் போயிடும் போலே அப்படின்ட்டு விட்டுட்டோம். சரி, நமக்கு தேவை கீழேருந்து கரையான் ஏறக்கூடாது, அதனால் கீழே கேப் இருக்குது, நல்ல பெரிய கல்லை வச்சு தான் பற்றக்கூடிய நம்மளே வச்சுட்டோம். அவங்க வர்றதுக்கு முன்னாடி அவங்க வந்து தட்டை அடுக்குனது தான். இப்போ தட்டு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கான்னு. தலை சீவாமல் முடி இருந்துச்சுன்னா எப்படி இருக்குது, பேய் மாதிரி பரட்டை மாதிரி, அந்த பரட்டை தலை மாதிரி தான் இருக்குங்க இந்த அவங்க போர் போட்ட தட்டு. என்ன பண்ணுறது, பண்ணை பண்ணி ஆக வேணுமே விவசாயம் இருந்தால், அதுக்காக நம்ம வந்து பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ ரெண்டு போரையும் போட்டு இதுக்கு வந்து நமக்கு தகரத்துக்கு அப்புறம் பத்தில் மீதி வந்து சரி நம்ம வந்து பாலித்தீன் படுதாவே போட்டுருவோம் அப்படின்ட்டு படுதா போட்டாச்சு.
படுதா போட்டு முடியாச்சு. இப்போ நம்ம வந்து பின்னாடி இருக்கிறதுக்கு தான் தகரம் வச்சுக்கிறோம். இப்போ நமக்கு மாட்டுக்கு வேணும்னாலும் நம்ம முன்னாடி இந்த படுதா போட்டதை வந்து காலி பண்ணோம்னா சீக்கிரம் முடிச்சிடலாம். இங்கே ரெண்டாவதாக போட்ட தட்டு போருக்கு நமக்கு தகரம் பத்தாது. நீ அதுக்கு நம்ம வந்து இதுதான் போடணும், படுதா தான் போடணும். ஏன்னா இவ்வளோ நாளாக குளிர்காலம், மழை அந்தளவுக்கு இல்லை. இப்போ தை பிறந்துச்சு. தைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இனி மாசியில் அப்படியே வெயில் ஸ்டார்ட் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மழை வரக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம வந்து வரத்தீவனம் வரத்தீவனம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பத்திரமா மூடி வைக்கணும். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா மழையில் நனைஞ்சுன்னா அப்படியே இத்து போகும். சோளத்தட்டில் தண்ணி இறங்குச்சுன்னா என்ன ஒன்று சாயாமல் இருக்கணும். இவங்க போட்டுக்கிற அழகை பாருங்கள். ஒரு சைடு இந்த ரைட் சைடு பாருங்கள் எப்படி ஒரு சாஞ்ச மாதிரி இருக்குது. இந்த என்ன பைசா கோபுரமாக சைன் சீனாவில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பைசா கோபுரம் மாதிரி ஒரு சைடு சாஞ்சிட்டு இருக்குது. இந்த பைசா கோபுரம் போடுறதுக்கு நமக்கு மூவாயிரம் ரூபா செலவாயிடுச்சு. இதெல்லாம் எங்கே போய் நாடு முடிய போகுதுன்னு தான் தெரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படி தான் விவசாயம் பண்ண போகிறோமோ. நீங்களும் இந்த மாதிரி ஆடு மாடு வச்சு பண்ணையம் பண்ணுற விவசாயம் இல்லை நீங்கள் வந்து அப்படி விவசாயியாக இருந்தீங்கன்னா நீங்களே வந்து மாட்டுக்கு தீவனத்தை உற்பத்தி பண்ணீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி அதை வந்து பதப்படுத்துவீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். நாங்கள் வந்து இந்த மாதிரி தான் போர் போட்டு வச்சுக்குவோம். இப்போ நம்ம வந்து ஒரு ஆள் சிங்கிளாக போட முடியாது. ஏன்னா வந்து இது மூணு ஆளாவது வேணும். அதுக்காக தான் சரி ஆளுகளை வர சொல்லலாம், அவங்கள வர சொன்னால் அவங்க வந்து இப்படி பண்ணிட்டாங்க. கடலப்போர் போட்டு கொடுத்தவங்க கூட நல்லா போட்டு கொடுத்துட்டு போனாங்க. வைக்கப்போர் வந்து வந்து பார்த்திங்கன்னா அது உருண்டை கத்தியாக இருந்ததுனால அப்படியே நம்மளே அடுக்கிட்டோம். அது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்சங்காட்டி ஒரே சமமாக வந்துருச்சு வைக்கால் போர். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த சோளத்தட்டு போர் தான் வந்து பயமாக இருக்குது. இவங்க போட்டு கொடுத்து இப்போ பாருங்கள், இந்த சோளத்தட்டு போர் வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக நிற்கிது அப்படின்னு. அப்படியே மாடலிங் அழகி நிற்கிற மாதிரி கவர்மெண்ட் பில்டிங் மாதிரி இருக்குங்க. கவர்மெண்ட் பில்டிங் தான் எந்த நேரத்தில் சாயுதுன்னே தெரியாது, அந்த மாதிரி இருக்குது. ஒரு சைடு இழுத்துட்டு பேட்ச் ஒர்க் பண்ணுறதுக்கும் வழி இல்லை இதில், எல்லாம் இறுக்கி கட்டிட்டு போயிட்டாங்க. இனி நம்ம வந்து ஒரு கத்தையை மாட்டுக்கு போடலான்ட்டு உருவினோம்னா வந்து தான் தெரியும் எந்த பக்கம் சாயுதுன்னு தெரியாது. இப்போதைக்கு பைசா கோபுரம் மாதிரி நின்றுட்டு இருக்குது. இதுதாங்க நாங்கள் விவசாயிப்படுற துன்பங்கள். இப்போல்லாம் விவசாயம் பண்ணுறதுங்கிறது வந்து அவ்வளோ ஈஸியானது கிடையாது. சொந்த ஆள் நீங்களே இருந்து பண்ணால் பண்ணணும் தான், இல்லைன்னா இதே நிலைமை தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். ரொம்ப நன்றி. நீங்களும் கஷ்டத்தை அனுபவிச்சிருந்தீங்க, இல்லை கஷ்டம் இல்லாமல் போர் போட்டு நல்லா சந்தோஷமாக விவசாயம் பண்ணுறீங்கன்னா எப்படி பண்ணுறதுன்னு கமெண்ட்டில் போடுங்க. நன்றி.